ஒரு ஒரு முக்மினை மிகவும் தடமாற்றக்கூடிய கூடிய விஷயம் அதாவது மரணம் திடீர்ன வார நேரத்தில் எந்த இடத்துலயும் வரலாம் மிகவும் திடீர்னு விஷயம் கடன் மறுமை நாளில் எவ்வளவு தியாகியா இருந்தாலும் சரி தடுத்து கடனை வச்சு ஒவ்வொரு நபித்தோழர்களும் ஒவ்வொரு நபித்தோழர்களும் மரண நேரத்துல பயந்தது என்ன கடன் ஜுபேர் மரணிக்காங்க எனது சிந்தனையை மிச்சம் வாரமாக்கி கொண்டிருப்பது லெதைனி எனது

ரெண்டு நாள் ஆ குறைந்தது ஒரு நாள் அப்ப எனவே இதுக்கிடையில் அவனது வசியை திரிக்கணும் அப்ப இவர்கள் சொல்றாங்க இது கேட்ட நாள்ல இருந்து என் தலையலுக்கு கீழ் இந்த வசியத்தை இல்லாம நான் தூங்கினதே இல்லை என்றான் பெரும் பெரும் போராட்டங்கள்ல கலந்துட்டாங்க மரணத்தை ரெடியா தான் இருந்தாங்க வசியத்தை என்ன என்ன இருக்கும் நீங்க எடுத்த கடன் யார் யாருக்கு அதை கொடுக்கணும் பொறுப்பு கொடுக்க வேண்டும் அமானிதங்கள் அமானிதம் கடன் எல்லாம் தான் போய் சேர வேண்டியவர்களுடைய அந்த லிஸ்ட் இருக்கும் நீங்க மரணிச்சா உங்களை புள்ள எடுத்து பார்க்கணும் உங்களோட பிள்ளை எடுத்து பாங்க மனைவி எடுத்து பாக்கணும் உங்களுக்கு குடும்பம் எடுத்து பாக்கணும் உங்க உறவுகள் என்ன செய்யணும் எடுத்து பாக்கணும் அதுக்கு ரெடியா என்ன செய்யணும் நீங்க இருக்கணும் நீங்க மவுத்தாகிற நேரம் உங்களுக்கு வசியத்துக்கே டைம் இல்லையா எப்படி இருக்கும் சில வேளைகளில் நீங்கள் எண்ணங்கள் கடனை எழுதுறதுக்கு படுற வேதனை கடனை எழுதுறதுக்கு படுற வேதனை என்னன்னு சொன்னாரு கடனை ஒரு போன் வந்துட்டு அது வந்துட்டு இது வந்துட்டு எல்லாம் வந்து அந்த போன்ல எல்லாமே இருக்கு இந்த கடன் லிஸ்ட் இல்லை உலகத்தில் உள்ள எல்லா பித்தனாவும் தேவையில்லாத எல்லா பதிவும் வச்சுக்கிறாங்க என்ன இது இல்ல எது வசியத்தோ எது எடுத்து பிள்ளை பார்க்கலாமோ அது என்னது அடுத்த இல்ல எனவே ஒரு மூமின் என்றைக்கும் வசியத்து ஜாகிஜா இருக்கணும் கடன் இதுதான் எனது அமானிதம் இதுதான் எனது பகுதி இதுதான் இது என்ன செய்யணும் ரெடி ஆயிருந்தாண்டா உங்களுக்கு திடீர்னு மரணம் வார நேரத்தில் கூட முதல் விஷயம் நான் இறைவன் மன்னிப்பு கேட்டவனாக இருக்கிறேன் இறைவன் எனக்கு மன்னிப்பு தரணும் ஒன்று இரண்டாவது எனக்கு இந்த சொர்க்கத்தை விட்டு தடுக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி கடன் நிம்மதியாக மூத்தாங்களா நிச்சயமாக என்ன பிள்ளைக்கு அது என்ன செய்யும் தெரியும் இரண்டு மூன்றாவது விஷயம் என்ன